அதாவது இயக்குனர் கௌதம் வாசுதேவன் படங்கள்லேயே ஹீரோக்களை விட வில்லன் கேரக்டர்ஸ் தான் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். வில்லன் கேரக்டர்ஸை மறக்கவே முடியாது ஆடியன்ஸால். அப்படி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிடுவார் நம்ம கௌதம் வாசுதேவன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா காக்க காக்க பாண்டியா, அதாவது நம்ம ஜீவன் நடித்த மிரட்டலான ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் வேட்டையாடு விளையாடு, நம்ம ராகவன் கமலஹாசனுக்கே டஃப் கொடுத்த அமுதன் இளமாறன். அதுக்கப்புறம் பச்சைக்கிளி முத்துச்சரம், யார் நம்ம சரத்குமாருக்கே டஃப் கொடுத்த சோமந்த், மிலிந்த் சோமந்த். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே போகலாம், அவர் காதல் கதை எடுத்தார். அந்த வரிசையில் இந்த வில்லன்கள் வரிசையில் மிகப்பெரிய இடத்த பிடிச்சவர் தான் அருண் விஜய் அவர்கள். என்ன படம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அஜித் நடிப்பில் கௌதம் வாசுதேவன் இயக்கிய என்னை அறிந்தாலில் வந்து நம்ம அருண் விஜய் தான் வில்லன். விக்டர் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் வந்து தெறிக்க விட்டுச்சு. அப்படி ஒரு எனர்ஜி, அப்படி ஒரு வில்லனிசம். ஸோ இதை வந்து ரசிகர்கள் அப்படி கொண்டாடி தீர்த்தாங்க. இப்போ கூட அருண் விஜய் எங்கேயாவது பார்த்தாங்கன்னா ஹாய் விக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அருண் விஜயெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் மேலே தாக்கம். இப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா அதே கூட்டணி இணைய போகுது. அஜித் ஹீரோவாகவும் நம்ம அருண் விஜய் வில்லனாகவும். அப்போ இயக்குனர் கௌதம் வாசுதேவன் கேட்டால் கிடையாது. கௌதம் வாசுதேவனோட அசோசியேட்டும் நம்ம இயக்குனருமான magizh thirumeni தான். ஏன்னா ஏற்கனவே vidaamuyarchi படம் வந்து தோல்வி அடைஞ்சதால் இப்போது அஜித் அவர்கள் மீண்டும் அவருக்கு ஒரு படம் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம பேச்சை கேட்டு தான் பிரேக் டவுன் படத்தை ரீமேக் பண்ணார். ஒழுங்காக அவர் டைரக்ஷனில் அவர் கதையில நடிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு பிரேக் டவுனை கொடுத்து அவருக்கும் தோல்வி அமைஞ்சிருச்சு அப்படின்னு அஜித் ரொம்பவே வருத்தப்பட்டு magizh thirumeni கூப்பிட்டு உடனே ஒரு படம் பண்ணலாம் குட் பேட் கேளுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இப்போ ஏற்கனவே வந்து நம்ம magizh thirumeni அஜித் கதை சொன்ன பார்த்தீங்களா, ஒரு 3-4 கதைகளை சொல்லியிருக்காரு. அதில் ஒரு கதையை டிக் அடிச்சிட்டாராம், அஜித்தும் ஓகே பண்ணிட்டாராம். அந்த கதையில் தான் ஹீரோவா அஜித்தும் வில்லனா அருண் விஜயும் மிரட்ட போகிறாங்க. ஏற்கனவே அருண் விஜய்க்கு மிகப்பெரிய திருப்புமுனை படம் கொடுத்தவர் தான் magizh thirumeni, தடையற தாக்க படத்தின் மூலம். அதே அருண் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் ஹிட்டை கொடுத்தவர் தான் magizh thirumeni. படத்தின் பெயர் தடம். ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து அருண் விஜய் இயக்கப் போகிறார், அதுவும் வில்லனாக, அதுவும் ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு கூட்டணியான அஜித்துக்கு வில்லனா அப்படிங்கும்போது வேற லெவல் கூஸ்பம்ஸு இப்போவே இருக்கிறது. ஸோ இந்த கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். Ajith versus Arun Vijay.